என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது அட்வென்ச்சர்ஸ் இந்தியா வழங்கும் நமது THANTHI தொலைக்காட்சியின் MAKKAL MUNNAL. இங்கே நமது மண்ணும் மக்களும் நாள்தோறும் சந்திக்கின்ற எண்ணற்ற சிக்கல்களை பற்றி அலசுவோம், ஆராய்வோம், தெளிவும் முடிவும் MAKKAL MUNNAL. இது எல்லோரும் போற்றும் நிகழ்ச்சி மட்டுமல்ல, எல்லாவற்றையும் மாற்றும் எளிய மக்களின் புரட்சி. இங்கே சொல்வதை தெளிந்து சொல்வோம், செய்வதை துணிந்து செய்வோம் MAKKAL MUNNAL. எனது அன்பு உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் அரசியல் என்றால் என்ன, அரசியல் என்பது யாருக்கானது, எது சரியான அரசியல் என்பதை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த காணொலியை காண்போம்.
எது அரசியல்? மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அண்ணல் அம்பேத்கர் என்று தேசிய அளவிலும், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா என தமிழக அளவிலும் எல்லோரும் விரும்பியது சாதி மத பேதங்களற்ற, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளற்ற சமூக சிற்பிகள் ஸ்டாலின், லெனின் போன்றோர்கள் வடிவமைத்து காட்டிய சமத்துவ பொது உடைமை சமுதாயத்தைத்தான். அரசும் அரசியலும் அதை நோக்கிய நகர்வாய் இருந்து வந்தது. முதலில் காங்கிரஸ் முதல் கம்யூனிஸ்ட் கட்சித் தலைவர்கள் வரை மக்களின் நலனை மனதில் கொண்டு எளிமையாய் வாழ்ந்து வந்தார்கள். மக்களை சந்தித்து மக்களுடன் பழகி அவர்களின் கருத்தை கேட்டு அரசியல் அதிகாரத்தை நடைமுறைப்படுத்திய காமராஜரின் போக்கு இன்று இருக்கிறதா? இன்று அரசியல் என்பது மக்களுக்கானதாக இல்லை. அதிகாரம் படைத்த ஒரு சிலருக்காகவே மாறியிருக்கிறது. ஏற்ற தாழ்வுகளற்ற சமுதாயத்தை படைக்கும் நோக்கம் இல்லை. அரசியல் என்பது வியாபாரம் என்றளவில் வந்து நிற்கிறது. பொருளாதாரம் கூட 90% ஏழை எளியவர்களை அப்படியே வைத்துக் கொண்டு 10% பணக்காரர்களையே மேலும் பணக்காரர்களாய் ஆக்கியிருக்கிறது. லஞ்சம் ஊழல் அற்ற அரசியல் கட்டமைப்பை எங்கும் பார்க்க முடியவில்லை. மக்கள் அடிப்படை தேவைகளுக்கே தினம் தினம் போராடும் நிலைதான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களை மட்டுமல்ல, இந்த மண்ணையும் மண்ணின் கனிம வளங்களையும் கூட போற்றி பாதுகாக்கக்கூடிய அரசியல் தன்மை இப்போது கேள்விக்குறியாகி வருகிறது. இப்படியான போக்கே இன்றைய தலைமுறையினரிடம் இதுதான் அரசியலோ என்ற பார்வையை உருவாக்கி வருகிறது. நமது முன்னோர்கள் வேண்டி நின்ற அரசியல் தலைமை இதுதானா? இந்த அரசியல் போக்கை மாற்ற நாம் என்ன செய்ய வேண்டும்?
அரங்கத்தில் நம்மோடு தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்ய வந்திருக்கிற மதிப்புமிக்க பெருமக்கள், இங்கே முன்னாள் தமிழக நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மருத்துவர் பெருமதிப்பிற்குரிய பெருமகன் ஐயா H.V. ஹண்டே அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி தேசிய பொதுக்குழு உறுப்பினர். மதிப்பிற்குரிய அண்ணன் வீரபாண்டியன் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர். அன்பிற்கினிய சகோதரர் தீபக்ராஜ் அவர்கள், ஆம் ஆத்மி கட்சி. பெருமதிப்பிற்குரிய ஐயா வேழவேந்தன் அவர்கள், முன்னாள் தமிழக அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம். ஐயா, நீங்க சொல்லுங்க, மிக மூத்த தமிழக அரசியல் தலைவர்கள்ல ஒருவரா இருக்கிறீங்க. அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்கிறார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இன்றைக்கு அரசியல் அப்படி இருக்குதா?
அரசியல் முதல்ல ஆரம்பித்தது இந்தியாவில். ஏன்னா அதுல நான் பங்கு கொண்டிருக்கிறேன். 42, என்னை பொறுத்தவரையில் 42 ஆகஸ்ட் 9. அப்பொழுது நான் கல்லூரியிலே 15 ஆண்டுகள், வயசு எனக்கு 15. 42 ஆகஸ்ட் அப்பொழுது நாம குவிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறு. அப்பெல்லாம் போராடும் போது நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு போராடினோம். அது அப்படியே வந்தது. பிறகு பல ஆண்டுகள் சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை ஓரளவுக்கு வந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய தினம் துரதிருஷ்டவசமாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மையை அதை அப்படியே மறந்துவிட்டு எப்படி தன்னை வளர்த்துக் கொள்வது, எப்படி தன்னுடைய கட் அவுட் எங்கே பார்த்தாலும் போட்டுக் கொள்வது, நான் நான் என்று ஈகோ, தன்னை வளர்த்துக் கொண்டு பல வகையில பொருளாதாரத்திலையும் வளர்த்துக் கொள்வது, அதே நேரத்தில் பர்சனாலிட்டியும் வளர்த்துக் கொள்வது என்கிற வகையிலே போய் கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு கார்ல இருந்து இறங்கும் போது கூட அதுக்கு ஒரு 4 பேர் டப்பா டப்பான்னு காரில் திறந்துக்கிறது, ஒரே கலாட்டா செய்து இது ஒரு பெரிய ஆஃப்டர் நம்ம நம்ம வேலைக்காரங்க, மக்களுக்கு நாம் வேலை செய்யக்கூடியது. நான் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் அமைச்சராக புரட்சியாளர் எம்ஜிஆர் தலைமையிலே பணியாற்றினேன். எந்த ஒருவராலும் எந்த இடத்துக்கு போனாலும் கூட பல நேரங்களில் போலீஸ் கூட நான் சொல்வதில்லை, அப்படியே நான் போய்விட்டு அது சிம்பிளாக எனக்கு எந்த என்னுடைய எனக்கு தன்னம்பிக்கை, I have self confidence, என் மீது எனக்கு தன்னம்பிக்கை இருந்தால் அது சேவை செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மையிலே போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது அது இல்லை என்று நான் வருத்தப்படுகிறேன்.
மிக்க நன்றி. நன்றி அண்ணா. அரசியல் என்பது மக்களுக்காக உழைக்க என்பதை தாண்டி மக்களை வைத்து பிழைக்க என்ற நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்குது. இதை நம்ம பாக்குறோம்.
ஒருவரிடத்துல ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வரும்போது மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கிறாரு என்றால் அவர் அரசியல் செய்கிறாரு என்று சொல்றாங்க. அப்படின்னா அரசியலை ஒரு தொழிலாக மாற்றி நிறுத்தி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப வெறுங்கையோடு அரசியல் செய்ய வருங்கிறவங்க, அரசியலுக்குள்ள வர்றவங்க பல லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து வச்சு பதுக்கியும் ஒதுக்கியும் வைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். எல்லா சமூக குற்றங்களையும் செய்துவிட்டு கடைசியா அதை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு கருவியாக இந்த அரசியலை பயன்படுத்துவதை இன்னைக்கு பார்க்கிறோம். உண்மையிலேயே அரசியல் என்பது என்னதான் அண்ணா சொல்லுங்க.
பாரதி சொல்லுவாரு, எமக்கு தொழில் கவிதை நாட்டு குழைத்தல்னுவார். அப்ப அங்க தொழில் என்பது தவறாகல, உயர்வாகிறது. அதே போல ஒரு அரசியல்வாதி எனக்கு தொழில் அரசியல் நாட்டு குழைத்தல் என்றால் அது தவறில்லை. எனக்கு தொழில் அரசியல், நான் சுரண்டுவது பணம் செய்வது என்றால் தான் நெருக்கடி. லெனின் என்ன சொன்னார்னா, அது மக்களுக்கான ஒரு முழு நிறையினார், ஒரு முழு மக்களுக்கான ஒரு முழு நிறை சேவைதான் அரசியல் அப்படின்னார் லெனின்.
அருமை.
அப்படி அதனுடைய இன்னொரு பரிமாணத்தில் லெனின் சொல்லும்போது என்ன சொல்வார்னா, அது செறிவூட்டப்பட்ட பொருளாதாரம்னுவார். அரசியலையும் பொருளாதாரத்தையும் பிரித்து விட முடியாதுன்னுவார்.
செறிவூட்டப்பட்ட பொருளாதாரம்.
பொருளாதாரம் அதையே அவர் விளக்கி இன்னொரு முறை இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்வார்னா, கலை, இலக்கியம், மொழி, நீதிநெறிகள் இவை யாவற்றையும் உள்ளடக்கியதான் அரசியல். அரசியல் இல்லாமல் ஏதுமில்லை, மனிதன் சம்பந்தப்பட்டது யாவும் அரசியல் சம்பந்தப்பட்டதுன்னு லெனின் தான் ரொம்ப அழுத்தமா சொன்னார்.
அருமை அருமை.
நீங்க ஒரு சாதாரண தெருவோரங்களை நாம கீரை வாங்கினோம்னா அந்த கீரையிலும் அரசியல் இருக்குது, இந்தியா விடுதலை ராக்கெட்லயும் அரசியல் இருக்குது.
அரசியல்.
வாள் ஒன்றுதான், அது யாரிடம் இருப்பது என்பதை பொறுத்து அரசியலின் பெயர் மாறுகிறது அப்படின்னாரு. இப்ப ஒண்ணுக்கு உதாரணமா எல்லாரும் தெளிவா தெரிஞ்சுனாக்கா, ராஜபக்சேவிடம் வாள் இருக்கிறது, அதிகார வாள். அவரிடம் இருக்கிற வாள் இனவெறியின் வாள், மக்களை கொல்லுகிற கொடுவாள். இதே வாள் உழைக்கிற மக்கள், சாதாரண சாமானிய மக்களிடம் கிடைத்தால் அது மக்கள் அரசியல்.
மக்கள் அரசியல்.
மனிதர்களை கொல்லுகிற போது அதிகாரத்தை பயன்படுத்தி அரசியலை பயன்படுத்தி மனிதர்களை கொல்லுகிற போது அது கொடுங்கோல் அரசியல். ஆனால் மனித உரிமைக்காகவும் விடுதலைக்காகவும் போராடுகிற போது அது விடுதலை அரசியல், மனித அரசியல் அப்படின்னு.
அருமை அருமை
ஆக அரசியல் ஒன்றுதான். நீண்ட நெடுங்காலமாக கிரேக்கம், எகிப்து, சீனா, இந்தியா என்று மெல்ல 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 உருவெடுத்து 18ஆம் நூற்றாண்டில் தான் அரசியலுக்கு ஒரு வடிவம் கிடைத்தது. பிறகு அரசியல் கட்சிகள் தோன்றியது. இன்றைக்கு அரசியல்லாம் பெரிய பெரிய அளவுல அரசியல் இல்லைன்னா ஒரு நிர்வாகம் இல்லை என்கிற நிலை ஆயிடுச்சு. ஆனா அரசியல் கட்சி ஒன்னா பார்ப்பது தவிர அரசியல் வாழ்வியல் முறை, அரசியல் கட்சிகள் இல்லாமல் கூட இருக்கலாம், அரசியல் இல்லாமல் இருக்க முடியாது.
அருமை அருமை.
அதனால ரெண்டுத்தையும் பிரிக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு கருத்து என்னன்னா, எங்களுக்கு என்ன கருத்துனாக்கா, உலகில் இருவகை அரசியல் தான். நீண்ட நெடுங்காலமாகவே மனிதகுலத்தை சுரண்டுகிறவர்களுக்கான ஒரு அரசியல், சுரண்டலுக்கு உள்ளாகிறவர்களுக்கு ஒரு அரசியல், விடுதலைக்கு போராடுகிறவர்களுக்கு ஒரு அரசியல், விடுதலை அடக்கி ஒடுக்கிறவர்களுக்கு ஒரு அரசியல்.
இந்த ஏற்றத்தாழ்வுகள் நீடித்து நிலை பெற வேண்டும் என்ற முதலாளிகளின் சிந்தனையோட்டம் உடைய ஒரு அரசியல் இது கூடாது. கருத்தால் கரத்தால் உழைக்கிற மக்கள் அதிகாரத்திற்கு வந்து இந்த இயற்கை வளங்கள் யாவும் பொதுவாக வேண்டும் என்கிற பொது உடைமை அரசியல். இந்த ரெண்டு அரசியல் இருப்பதாக நான் கருதுகிறேன். இதுல நடுநிலை அரசியல் இருப்பதா எனக்கு தெரியல.
மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. அன்பு சகோதரர் தீபக்ராஜ் சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு புதிய நம்பிக்கையாக பூத்திருக்கிற ஆம் ஆத்மா கட்சியிலிருந்து வந்திருக்கிறீங்க. நாடு முழுமைக்கும் மக்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு அமைப்பாக ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்குது. நீங்க சொல்லுங்க, அரசியலை எப்படி பாக்குறீங்க? எது சரியான அரசியல்? அரசியல்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியல் என்றால் சாதாரண மக்கள், சாமானிய மக்களுக்கு என்ன தேவையோ அவர்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நிறைவேற்றுவதுதான் அரசியலா இருக்க வேண்டும். அதை வந்து ஒரு பக்க மக்களுக்கு வந்து ஃபேவரபிளா இருக்கிறதும் இல்லை பெரிய தொழிலாளிகளுக்கு ஃபேவரபிளா இருக்கிறதும் அரசியல் கிடையாது. அதனால்தான் இன்னைக்கு வந்துட்டு அனைவரும் என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசியல் வந்து ஒரு சாக்கடை, ஒரு டிரைனேஜ் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னு பார்த்தா, குற்றவாளிகள் எல்லா விதமான குற்றங்களையும் செய்துவிட்டு தங்களை காத்து கொள்வதற்காக அங்கு சென்று உட்கார்கிறார்கள். ஏன்னா வெளியில இருந்தா உள்ள புடிச்சு போட்டுருவான். அதனால வந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பாராளுமன்றத்திலேயே சரி 163 எம்பிக்கள் மீது பலதர கிரிமினல் கேசஸ், குற்றங்கள், நிரூபிக்கப்பட்ட குற்றங்கள் இருக்கின்றன இன்னைக்கு. இதோட நிலைமை இன்னைக்கு அதனாலதான் வந்து இன்னைக்கு சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதனால்தான் வந்து நம்மளுடைய இளைஞர்களும் சரி படித்தவர்களும் சரி அரசியலுக்கு செல்வது என்றாலே ஒரு அபாயமாக கருதுகிறார்கள். ஏன் வந்து நல்லவர்கள் அரசியலுக்கு வரமாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பும் போது இதுதான் அதுக்குடைய பதில். இதே உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல வந்து இந்த பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி வந்து அருமையா நடந்து கொண்டிருக்கிறது. சோ அதை வந்து அந்த மாதிரிதான் நம்மளுடைய ஜனநாயகம் இருக்கணுமே தவிர யாரோ ஒரு 4 பேர் இல்ல ஒரு 10 பேர் இல்ல ஒரு 100 பேர் சேர்ந்து வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஜனநாயகமாக நம்ம அரசியல் இருக்கக்கூடாது.
நன்றி நன்றி ஐயா. வேழவேந்தன் ஐயா, நீங்க தமிழக அரசியல் வரலாற்றுல மிக மூத்த தலைவர்களில் ஒருவரா இருக்கிறீங்க. நீங்க மதிப்புமிக்க பெருமகன் தந்தை பெரியார் அவருடைய வழியில் வந்த ஒரு அரசியல் தலைவர். ஐயா சொல்றாங்க, அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அரசியல் என்று சொல்றாங்க. எந்த மனவேதனையில ஏன்னா காலங்காலமா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அரசியல் செய்த ஒரு பெருமகன் சாதிய இழிவிற்காக, தீண்டாமை ஒழிப்பிற்காக, பெண்ணிய விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, நம் மீது சுமத்தப்பட்ட அந்த சூத்திர பட்டத்தை துடைப்பதற்காக மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு 95 வயது வரை போராடிய ஒரு தலைவன், அரசியலில் வந்து சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம் என்று சொன்ன அந்த தலைவன், அரசியல் வந்து அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் என்று சொல்ல வேண்டிய நிலைமை ஏன் வந்தது?
நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் முதல் தர குடிமக்களாக உயர வேண்டும், இங்கே அவர்கள் எல்லா வகையிலேயும் சிறந்து விளங்க வேண்டும், அவர்கள் விழுந்து போட்ட அந்த வரலாற்றிலே இருந்து மீள வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர்தான் அரசியலை பற்றி சுருக்கமாக சொன்னார். அண்டே அவர்களுக்கெல்லாம் தெரியும். கொஞ்சம் பொறுக்கணும்னு நினைக்கிறவன் இங்க இருக்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போறான், கொஞ்சம் அதிகமா பொறுக்கணும்னு நினைக்கிறவன் செங்கோட்டைக்கு போறான் அப்படின்னாரு. ஆனால் அப்படியே நாம ஒத்துக்க கூடாது. அப்படி பார்த்தா செங்கோட்டைக்கு போய் ஆகணும்.
சரி,
இந்திய பாராளுமன்றம் வந்து இயங்கினால்தான் இந்தியா இயங்க முடியும். ஆகவே சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடக்க வேண்டும். ஆனால் ஆத்திரத்திலே அப்படி சொன்னார்கள். ஆனால் கடைசி வரையிலே தன்னுடைய இயக்கத்தை அரசியல் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. திராவிடர் கழகம் அப்படியேதான் இருக்கிறது. அவர்கள் எதிலே எந்த கட்சி தவறு செய்தாலும் சுட்டி காட்டுகிறார்கள். யார் சரியாக செய்கிறார்களோ அவர்கள் பின்னால் அவர்கள் துணை நிற்கிறார்கள். அது தந்தை பெரியாருக்குரியது. இன்றைக்கு அரசியலிலே நேர்மை இருக்க வேண்டும், நாணயம் இருக்க வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும் என்கிற எண்ணம். கருத்திருமன் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது அவர் சொன்னார், எங்களை கூட கவனித்துக் கொள்ளுங்கள் சபாநாயகர் அவர்களே என்று சபாநாயகரை பார்த்து அவர் சொன்ன பொழுது அண்ணாதான் சொன்னார், கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்று நான் அறிந்தவர். காங்கிரஸிலே தோற்று போனாலும் காங்கிரஸ் காங்கிரஸ் தான், அது ஒன்று சிறிய கட்சி அல்ல என்று அன்றைக்கே ஒத்துக்கொண்டவர் அண்ணா அவர்கள். அது மாதிரி மற்றவர்களை மாற்றாரை மதிக்க தெரிய வேண்டும். ஆனால் இப்போதெல்லாம் நடக்கிறது, எதிர்கட்சியை எதிரி கட்சியாகவே நினைக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு திருமணத்திற்கு போனால் இன்னொரு கட்சியினுடைய தலைவர் அந்த திருமணத்துக்கு வரவே மாட்டேன் என்கிறார். அது இந்த நாட்டிலேதான் மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. ஆனால் அப்படியா இருக்கக்கூடாது என்பதே நம்முடைய தலைவர்கள் மிகுந்த முயற்சியோடு இருந்தார்கள். நம்முடைய காமராஜரை எடுத்துக்கொண்டால் கூட, ஏதோ அண்ணாவை பற்றி மட்டும் சொன்னேன் இல்லை, அவர் முதல் முதலில் முதலமைச்சராக ஆனவுடன் அவர் கோட்டைக்கு வருகிறார் என்பதற்காக அவர் புறப்படுவதற்கு முன்னால் அவருடைய முன்னால் போன ஒரு போலீஸ்கார் சைரன் வைத்துக் கொண்டு சங்கு வைத்துக் கொண்டு ஊதிக்கொண்டு போனார்கள். உடனே இது தலைவர் கலைஞருக்கு காமராஜருக்கு பிடிக்கவில்லை. அவர் கொஞ்ச நேரம் நிறுத்திவிட்டு அந்த ஆளை கூப்பிடையா என்கிறார்கள். அந்த வண்டிக்காரரை அங்கே சொல்லிக் கொண்டு போகிற அவர்களை கூப்பிடு என்றார்கள். அவர்கள் வந்தவுடன், என்னையா ஏன் சங்கு ஊதி கொண்டு போகிறாய் என்றார்கள். உடனே அவர் சொன்னார், முதலமைச்சர் வருகிறார் என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும், அவர்களெல்லாம் ஒதுங்க வேண்டும், அப்பொழுதுதான் முதலமைச்சர் கார் போக முடியும், அதற்காகத்தான் இதை செய்கிறோம் என்று சொன்னார். ஏன் நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன், எனக்கு ஏன் சங்கு பிடிக்கிற? எல்லாரும் போகணும், நானும் போறேன், என்ன இப்போ நான் மட்டும் தனியா எங்க போறேன்? ஆகவே இது மக்களுக்கு ஒன்று மந்திரிகளுக்கு ஒன்று என்று இருக்கக்கூடாது என்று சொன்னவர் காமராஜர். அது மாதிரிதான் ஒவ்வொருவரும் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய நண்பர் ஆத்மாத்மி நண்பர் சொன்னதை போல சுயநலத்தோடு இருப்பவர்கள், தன்னலத்திற்காக இருப்பவர்கள் யாரும் எடுபடுவதில்லை. பின்னாலும் நல்ல அரசியல்வாதிகள் எல்லாம் வந்தார்கள். எவ்வளவு முன்னால் இருந்தவர்களெல்லாம் சிறப்பான முறையில் ஆண்டு இருக்கிறார்கள். நல்ல மனச்சாட்சிப்படி நம்முடைய சங்க இலக்கியத்தினுடைய கோட்பாடுகளின்படியெல்லாம் ஆண்டவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய அரசியலை பொறுத்தவரையில் இந்த நம்முடைய இலக்கியங்கள் மிக உயர்ந்த தத்துவங்களை சொல்லியிருக்கின்றன. புறநானூற்றிலே அருமையான பாடல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த வகையிலே தான் இன்றைக்கு நல்ல நெறியோடு இருக்க வேண்டும் என்று இளைஞர்கள் எல்லாம் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இளைஞர்கள் இப்பொழுது ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் நினைத்தால் ஆட்சியை மாற்றி காட்ட முடியும் என்கிற எண்ணத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் முடியும். ஊழலிலே ஊறியவர்கள் யாரும் எதிர்காலத்திலே வர முடியாது, வரக்கூடாது. அதுதான் என் போன்றவருடைய எண்ணங்கள் கூட.
அண்ணா, இப்ப ரஷ்யா, கியூபா, வெனிசுலா போன்ற நாடுகள்ல நாட்டு மக்களுக்கு எல்லா